குயிக்காக மாவத்த குழம்பு எப்படி செய்யலாம் பார்க்கலாமா? இன்றைக்கி மாவத்தலோட சின்ன வெங்காயம் பூண்டு சேர்த்து தான் செஞ்சுருந்தேன். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான லெமன் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுக்கலாம். இப்போ மாவத்தலை நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ இது மூடி போட்டு ஒரு 1/4 மணி நேரம் ஊறட்டும். புளியையும் நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ இதையும் சுடு தண்ணியிலேயே ஊற வச்சுக்கலாம். சுடு தண்ணியில் ஊறும் போது நல்லா கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா ஊறிடுச்சு. நல்லா புளி தண்ணியை கரைச்சிக்கிட்டு அதிலே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியையும் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதிலே குழம்புக்கு தேவையான கல் உப்பு சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். இன்றைக்கி நான் மண் சட்டியில் தான் வைக்க போகிறேன். இப்போ நல்லா சட்டி காஞ்சதுக்கப்புறம் நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, வெந்தயம், கொஞ்சமாக ஜீரகம் சேர்ந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாம் சேர்த்து நல்லா செவந்து வர அளவுக்கு வதக்கிக்கலாம். நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் பூண்டு எல்லாம் முழுசு முழுசாக சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இது ஓரளவுக்கு செவந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்து இந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம். குழம்பு நல்லா கலராக இருக்கும், அதுக்காக தான். இப்போ கரைச்சி வச்ச புளி தண்ணியை சேர்த்து மூடி போட்டுடலாம். இது நல்லா கொதித்து வரட்டும். இப்போ லைட்டாக சுற்றிரும் கொதி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம மாவத்தில் சேர்த்துக்கலாம். நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ மாவத்தில் சேர்த்துக்கலாம். மாவத்தல் சேர்த்து இன்னும் நல்லா கொதி வரட்டும். இப்போ நல்லா கொதித்து வந்துட்டு குழம்பு. இப்போ ஓரளவு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குழம்ப கொதிக்க விடலாம். இப்போ நல்லா ஆடெல்லாம் படர்ந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன்.
அவ்வளோதான், குழம்பு ரெடி. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை.